ஓ வா, அவசரமாக வந்திருக்க மச்சான். என்னன்னு சொன்னால் எமர்ஜென்சி எமர்ஜென்சி அம்புலன்ஸில் சத்தம் போல. இங்கே பாரு, இந்த வீடை கொடுக்க போகிறாங்களா மச்சான். பாருங்க, முன்னுக்கும் நல்ல மதில் அடிச்சிருக்கிறாங்களாம்னா அகண்ட ரோடு. இது பாருங்க, கடை ஒன்று இருக்கு, கடைக்கு எதிராக இருக்கு. தெரியும் மச்சான், இது எந்த ஊருன்னு சொல்ல போனால் குருமம்பள்ளி. குருமம்பள்ளி தெரியும் தானே? அப்படியே போனால் மாரியம்மன் கோயில், அப்படியே வீட்டுக்கு போனால் துறையடி போகலாம், மண்டூர் பாதையடி போனால் மண்டூர் போகலாம். இப்படி எந்த பக்கம் போய் அங்கால இருக்குன்னா மவுளூர், அங்கால போனால் எரிவில், அந்த இடத்துல ஆயிருக்கு மச்சான். அரசியடி ரோட்டுக்கு வாங்க, நல்ல ஒரு வீடு ஒன்று இருக்கு, வாங்க பாருங்க மச்சான். லைன் தண்ணி இருக்கு. இது பழைய வீடு ஒன்று இருக்கு மச்சான், கட்டின மாதிரி. முன்னுக்கு இந்த பக்கம் மதில், சின்ன ஒரு கேப் தாரிக்கு போலனே. சின்ன ஒரு கேப் ஒன்று இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பூஜை இல்லையா, டொய்லெட் வேறு இருக்காமனே, கதவு திறந்துருக்கு போல. இந்த பக்கம் பாருங்க மச்சான், நல்ல மதிலெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆனே இந்த அப்சார் வீடை பாருங்க மச்சான், வேறையா கட்டியிருக்கிறாங்க. உயரத்தை பாருங்க, எவ்வளோ உயரம்ன்ட்டு பார்த்தா தெரியும் தானே. வேறு அது புதுசாக கட்டியிருக்காங்க, இன்னும் பூசி முடியலையா, பிளேட் போட்டிருக்காங்க. இது ஒரு தென்னை மரம், நல்லா காய்க்குதான், நல்லா ஆஞ்சிருக்காங்க. ஒடியன் மேலுக்கு இந்த ஆயிரம் எல்லாம். ஓகே, இது வந்து மச்சான் வளைச்சி மதில் கிட்டத்தட்ட 9 பேஜ் வச்சிருக்கான். வளவிட இடம் 9 பேஜ் வச்சிருக்கு. உள்ளுக்கு இருட்டா இருக்கு போலனே, இருட்டு இல்லையா பார்ப்போம். ரெண்டரையும் கோலும் இருக்கு மச்சான். பழைய வீட்டில் ரெண்டரையும் கோலும் தெரியுதா? அண்ணா ஒரு அறை உண்டு, இன்னும் ஒரு அறை உண்டு, இது கோலும். எடுங்க, புது வீடை பார்ப்போம் நம்ம. ஓகே, புது வீடை பார்ப்போம். பெரிய கோல் மச்சான். இந்த பக்கம் தான் சீடி அடிச்சிருக்காங்க. இஞ்சால ஒரு ரூம், பெரிய உயரமாக பிளேட் போட்டிருக்காங்க மச்சான். அதில் பெரிய உயரம். ஓகே, நம்ம முதல்ல படியால் ஏறுவோம். ஏறுவோம், நல்ல நீட்டு படி. எத்தனை படி நல்லா ஓடி நடக்கணும். அப்போ கொஞ்சம் ப்ரெஷர் கொலஸ்ட்ரால்லாம் குறையும். நல்ல ஒரு அடி. இது பாருங்க, அண்டர் ஷீட் போட்ட மாதிரி மெப்படுத்துருக்காங்க. ஓ, இதுவும் ஒரு ரூம், நல்ல ஒரு தட்டு. இஞ்சால பாருங்க, அண்டர் ஷீட் மரம் போட்ட மாதிரி இருக்கு. இது பெரிய ஒரு ரூம் மச்சான். அஞ்சால வெளியால் சஞ்சாயிட்டான். வெளியால் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு மச்சான். பாய்ச்சல் விட்டுருக்கிறாங்க. அந்த வீடை தட்டி போட்டு எடுக்கிறாக்கள் எடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி இந்த பக்கம் முன் பக்கம் போகலாம். இந்தாலும் அப்சார் வீடா, அந்த பக்கம் அப்சார் வீடா, முன் பக்கம் ஆஃபீஸர் வீடா. இவ்வளவுதான் முடியுது மச்சான். சரியா, குருமம்பள்ளிக்கு வாங்க, எடுத்துட்டு போகலாம். நல்ல ஒரு சட்டப்படியான இடம், அரசியடி ரோடு. ஓகே, இந்த வீட்டுக்காரர்கள நம்பரை போடுறேன், 2 நம்பர் போடுவோம், மென்ஷன் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளோ வேண்டும். ஓகே.